ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Android பாய்ஸ். கற்றுக்கொள்வோம், கற்றுக் கொடுப்போம். நான் சீர்காழிலிருந்து உங்கள் பிரேம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அப்ளிகேஷன் ட்ரெயினில் பயணம் பண்ணக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்ளிகேஷன்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் train டிக்கெட் புக் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ட்ரெயின் எங்கே வந்துட்டுருக்கு, எந்த ஸ்டேஷனில் எந்த பிளாட்ஃபார்ம்ஸில் நிற்கிது, நம்ம போகக்கூடிய ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய டைம் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி எல்லா தகவல்களையும் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ண மறக்காதீங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு மேலே லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ அந்த லிங்க் வழியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. இப்போ நான் அந்த அப்ளிகேஷனை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணனா உங்களுக்கு இமெயில் ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ண சொல்லி சொல்லும். ஸோ அந்த இமெயில் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ், உங்களோட பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். அதுபோல் அடுத்தது சர்ச் ட்ரெயின், நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின், அப்படி இல்லைன்னா எந்த ட்ரெயினில் நீங்கள் பயணம் பண்ணணும், இந்த டைமுக்கு அந்த ட்ரெயின் இருக்கா அப்படிங்கிற மாரி சர்ச் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷன் அது. ரெண்டாவது ட்ரெயின் நம்பர், உங்கள் கையில் டிக்கெட் இருக்கும், அந்த டிக்கெட்டில் ட்ரெயின் நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த ட்ரெயினை பற்றின டீட்டெயில்ஸ் ப்ளஸ் அது எந்தெந்த ரூட் வழியாக வருதுங்கிற பற்றின டீட்டெயில் ஃபுல்லாக நீங்கள் இந்த வழியாக பார்த்துக்கலாம். அடுத்தது ட்ரெயின் ஸ்டேட்டஸ், நீங்கள் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ட்ரெயின் எந்த இடத்துக்கிட்ட எக்ஸாக்டாக வந்துட்டு இருக்கு, அதில் டிலே இருக்கா இல்லை எந்த ஸ்டேஷனில் நிற்கிது அப்படிங்கிற பற்றின எல்லா டீட்டெயிலையும் இந்த ட்ரெயின் ஸ்டேட்டஸ் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்டேஷன் ஸ்டேட்டஸ், சப்போஸ் நீங்கள் ஒரு ஸ்டேஷனை விட்டு மாறிட்டீங்கனாலோ அந்த ஸ்டேஷனுக்கு அந்த ட்ரெயின் வந்து நிற்குமா, இந்த ஸ்டேஷனில் என்னென்ன ட்ரெயின்லாம் வந்து நிற்கும், எத்தனை மணிக்கு நம்ம போனால் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஸ்டேட்டஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது சீட் மேப். சீட் மேப்புங்கிறது என்னென்னு பார்க்குறீங்களா, உங்களுக்கு நீங்கள் புக் பண்ணியிருக்க சீட் எந்த இடத்துல அலகேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன். இந்த ஆப்ஷன் வழியாக நீங்கள் அதை பார்த்துக்கலாம். பட் எனக்கு இப்போ இங்கே நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிற காரணத்தால் என்னால் வந்து இதை காமிக்க முடியல. நீங்கள் எதுக்கும் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஆஃப்லைன் ரூட்ஸ். ஆஃப்லைன் ரூட்ஸ்னால் இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணும்போது அந்த பயணத்துக்கு அப்போது நீங்கள் வந்து அங்கே நெட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் போகக்கூடிய ரூட்டை முன்னாடியே நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் போதோ இல்லை நெட்வொர்க் பேக் இருக்கும் போதோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த ரூட் அப்போ நீங்கள் வந்து ஆஃப்லைன் நெட்டு இல்லாமலே இந்த மேப்பை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ரூட்டை தெரிஞ்சுக்கலாம். Local and metro. Local and மெட்ரோனா local trains and metro ட்ரெயின்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் இது வழியாக உங்களுக்கு தெரியும். அடுத்தது புக்கிங் டேட், எந்தெந்த டேட்டில் நீங்கள் புக்கிங் பண்ணியிருக்கீங்க, அந்த புக்கிங் டேட்டில் என்னென்ன ட்ரெயின்ஸ் அவைலபிளாக இருக்குது, ஏதாச்சும் ஸ்பெஷல் ட்ரெயின் அந்த டேட்டில் விடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம்.
Station alert. Suppose நீங்கள் ஒரு train நைட் டைமில் ட்ராவல் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு ஸ்டேஷன் நீங்கள் இறங்க வேண்டிய ஸ்டேஷனை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டேஷன் அலர்ட் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வரப்போகிற ஸ்டேஷனுக்கு முன்னாடியே இது வந்து உங்களுக்கு அலர்ட் பண்ணிடும். அதுபோல் budget hotels and holiday package இதெல்லாம் வந்து அவங்க உங்களுக்கு தராங்க. இந்த அப்ளிகேஷன் வழியாக நீங்கள் புக் பண்ணிக்கக்கூடிய hotels, budget, bus, holiday packages எல்லாம் ப்ரமோட் பண்ணுறாங்க. அதோடு இல்லாமல் பஸ் டிக்கெட்டில் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். புக்கிங் கேப் வந்து லோயஸ்ட் ப்ரைஸு ப்ளஸ் ஆஃபரோட தராங்க. இவங்க ஊபர் ரைட்ஸோட மெர்ஜ் பண்ணி வச்சுருக்கிறதுனால இவங்களும் அவங்க உங்களுக்கு ஆஃபர்ஸ் தரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இப்போ இப்போ இருக்கிற நியூ யூஸருக்கு என்ன ஆஃபர் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஆஃபர் தராங்க. மூணு ரைடு வரைக்கும் நீங்கள் அந்த ஐம்பது ரூபா கூப்பனையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில நியூஸஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க சஜஸ்ட் பண்ணுற அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மட்டும் இந்த யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோடு இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதே போல் ஒரு சூப்பர் அப்ளிகேஷனை உங்களை சந்திக்கிறேன். Until bye from Prem. Bye.